அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹு தாலாவின் பொருத்தம் தந்தையின் திருப்தியிலும் அல்லாஹு தாலாவின் வெறுப்பு தந்தையின் அதிருப்தியிலும் தான் இருக்குது அப்படின்னு ரசுல்லா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ரசுல்லா என்ன சொல்லியிருக்கிறாங்க? தந்தையை சொர்க்க வாசல்களில் சிறந்த வாசல், அவ்வாசலை அழித்துக்கொள் அல்லது அவ்வாசலை பாதுகாத்துக்கொள் அப்படின்னு நபித்தோழர் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட சொன்னதாக நபித்தோழர் அவங்க சொல்கிறாங்க. இதனுடைய பொருள் என்னது அப்படின்னா, தந்தையின் மனதை புண்படுத்தி அவ்வாசலை அழித்துக்கொள் அல்லது தந்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவ்வாசலை பெற்றுக்கொள் என்பதுதான் இதனுடைய பொருளாகும். இதை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தந்தையை மகன் வேலை வாங்குவது மரியாதை குறைவான செயலாகும். அதே போல தந்தையின் முன் குரலை உயர்த்தி பேசுவது, தந்தையிடம் வாக்குவாதம் செய்வது, தந்தையை கோப பார்வையில் பார்ப்பது, தந்தையை தன் மனைவியிடமும் அல்லது பிறரிடமும் குறை பேசுவது, புறம் பேசுவது, தந்தை விரும்பாத செயல்களை அவங்க மேலே திணிக்கிறது, தந்தையை பிறர் முன் தலைகுனிய வைக்கிறது, இது போல செயல்கள் எல்லாமே தந்தையினுடைய அதிருப்தியும் அல்லாஹு தாலாவுடைய அதிருப்தியையும் பெற்றுத்தரக்கூடிய செயலாகும் அப்படின்னு ரசுல்லா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தந்தை வந்து மௌத்தாயிருந்தாங்க அப்படின்னா ஜுமா நாளையில் ஜியாரத் செய்யணும் அப்படின்னு ரசுல்லா அவங்க சொல்கிறாங்க. ஜியாரத் அப்படின்னா கபறுகளுக்கு சென்று பார்வையிடுறது, அவங்களுக்காக பாவ மன்னிப்பு துவாக்கள் எல்லாம் கேட்கறது, அப்புறம் அவங்க பேரால் நற்காரியங்கள் செய்வதும், தந்தை மௌத்திற்காக நம்ம வந்து துவா செய்யணும். அது வந்து ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதுள்ள பொறுப்பாகும். முடிஞ்ச வரைக்கும் தந்தையிடம் கண்ணியத்துடனும் பாசமுடனும் மரியாதையுடனும் அன்புடனும் நடந்து தந்தையின் திருப்தியை பெற்றவர்களாகவும் அல்லாஹுவின் திருப்தியை பெற்றவர்களாகவும் நம்ம இருக்கணும். ஆமீன். தந்தை மௌத்தாயிருந்தாங்கன்னா அவங்களுக்காக அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாகவும் நம்ம இருக்கணும். ஆமீன். இது போல பயனுள்ள செய்திகளை நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.